Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்? eid shopping vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டோம். போயிட்டு ஈவினிங்குள்ளே ரிட்டர்ன் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம், ஃபுல்லாக எந்த கடையுமே ஃப்ரீயே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் போனது வந்து ஆனந்தத்துக்கு தான் போனோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அல்ஃபர்தாஸ் வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி த்ரீ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு ஸ்கூட்டி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பட் அதர் ப ப்ரைஸஸும் போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் சீட் எதுவும் எழுதி போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் தெரில. ஸோ நாங்கள் கேட்கல. பர்ச்சேசிங் அமௌண்ட் வந்து த்ரீ தௌசண்ட் அளவுக்குலாம் வரல. ஸோ அதை நான் பெருசாக கன்சிடர் பண்ணல. அடுத்ததாக இப்போ நம்ம வந்து பார்க்குறது வந்து ஆனந்தத்தில் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து இந்த மாதிரி பஃப் பஃப் கெவுனாக நிறைய இருக்குது. பட் கரெக்ட் கடைக்காரங்கள்ட்ட போய் கேட்டால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிடுச்சு, இதில் ரெண்டு பீஸ் தான் இருக்குது, இதில் ரெண்டு கலர் தான் இருக்குது, இதில் நேற்று வந்துச்சு, இது நேற்றே சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்து ஆனந்தத்தில் வந்து க ஒரு ட்ரெஸ்ஸுமே இல்லை. ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸஸ் இருந்துச்சு. பட் வந்து ரியாவுக்கு வந்து அது பிடிக்கலை. ஸோ எனக்கு இப்போ எனக்கு பர்சனலாக பிடிச்ச ட்ரெஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன். அது வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. அந்த நேரம் வந்து அஜ்ரா யாருமே இல்லாததுனால அவங்களுமே வந்து வாங்கலை. ஸோ வந்து ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் தான் அவங்க வந்து எடுத்து போட்டுட்ருந்தாங்க. ஸோ அந்த டைம்லேயே நான் வந்து போயிட்டு இந்த சைடு வெஸ்டர்னும் பார்த்துட்ருந்தேன். வெஸ்டர்ன்லாம் அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை. டெய்லி வியர்க்கு போகலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஜீன்ஸு ஜீன்ஸில் வந்து லைக்ரா வந்துருந்துச்சு சில்ட்ரன்ஸுக்கு. ஸோ லைக்ரா பேண்ட்டும் நல்லா இருந்துச்சு. பட் டாப்ஸ் வந்து தனியாக தான் பார்க்கணும் அப்படின்றனால அதுக்கு டைம் இல்லை ஆக்சுவலாக. ஸோ இதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த ட்ரெஸ். அப்புறம் வந்து இந்த ட்ரெஸ்ஸு தான் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. அந்த சில்க்லேயே இருக்குல்ல, அதுதான் வந்து நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அமௌண்ட் பார்த்திங்கன்னா வந்து டூ தௌசண்ட்க்கு மேலே. ஸோ அது வந்து இவகிட்ட கேட்டேன், இது போடுறியா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வேணான்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி சில்க்கு, ஏன்னா ஏற்கனவே பட்டுப்பாவாடை வாங்கியுமே அதை போட போட கிடையாது, எல்லாம் வீணாக தான் போயிடுச்சு. ஸோ ஆனந்தமில் வந்து இது வந்து அஜ்ராவும் ரியாவும் கொஞ்சம் அட்ராசிட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அவங்களுக்கே தெரியாது அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. அப்படியே ஷூட் மட்டும் பண்ணேன். இந்த இந்த இடம் வந்து ஆலியா கட் வந்துருந்துச்சு. ஆலியா கட்டிங்கில் வந்து ஃப்ளோரல் டைப் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இருந்துச்சு. பட் வந்து அதுக்கு டாப் பேண்ட்டு ஷால் வந்து தனியாக எடுக்கிற மாதிரி இருக்குது. அதுதான் வந்து ஒரு ஒரு கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி இது உண்மையிலே இப்படி தான் வருமா, பேண்ட்டோடு தான் வரும்னு சொல்லிட்டு ஆன்லைன்லலாம் இருந்துச்சு. பட்டு இதில் வந்து கம்மியாக தான் இருக்குது. கம்மி மீன்ஸ் இந்த மாதிரி தனி செட்டாக தான் இருக்குது. டாப்ஸ் ரேஞ்சே வந்து செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான், செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்குது. தௌசண்ட்க்கு மேலே இன்னும் சூப்பர் கலெக்ஷன்ஸ் காட்டுறாங்க. உங்களுக்கு ஆலியா கட் வேணும் அப்படின்னா அந்த இடம் வந்து நீங்கள் ஆலியா கட் ட்ரை பண்ணுங்கள். நல்லா சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அல்ஃபர்தாஸ்க்கு வந்திருக்கோம். அல்ஃபர்தாஸ்க்கு வந்து அங்கே ஆல்ரெடி ஃபுல்லாக குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க.
ஸோ அதுலேருந்து தான் ஒரு ட்ரெஸ் சூஸ் பண்ணோம். நல்லா அந்த கலரில் வந்து ரியா கிட்டே இல்லை ஆக்சுவலாக. ஒரே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா க்ரீனு, ஆரஞ்சு, பிஸ்கட் கலர், அப்புறம் red colour combo, pink, blue இப்படி தான் இருந்துச்சு. ஸோ அவங்கக்கிட்ட இல்லாத ஒரு கலராக பார்த்து நம்ம எடுத்தாச்சு இந்த தடவை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நோம்பு திறக்க சொல்லிட்டாங்க. ச ஃபஸ்ட்டு வந்து தேர்ட் ஃப்ளோர் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு தேர்ட் ஃப்ளோர் போனோம். அப்புறம் திரும்பி இல்லை செகண்ட் ஃப்ளோருன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து திரும்பி வந்து நோம்பு திறந்துட்டு வெளியில் வந்து வெளில வந்தாச்சு. அந்த ரோட்டு கடைகளில் வந்து சூப்பர் சூப்பராக இருக்குது. அந்த வடக்கன்ஸ் தான் நின்னாங்க. அவங்ககிட்ட வந்து வளையல், அப்புறம் கொஞ்சம் இயரிங்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வெளில வந்தோம். அதோட அம்மா வந்து ஸ்நாக்ஸ் வாங்க போயிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளில வெயிட் பண்ணி இந்த கடையை ஷூட் பண்ணேன்.
விதையை போடுது.
ஆனால் கடையை ஷூட் பண்ணவும் நல்ல கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு.
இங்கே சாப்பிட்டா அங்கே போய் விதையை போடுது. அந்த காடுகளில் வாழ்கிற விலங்குகள் அதுக்கு உரத்தை போடுது.
இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எலெக்ஷன்ஸ் இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு.
இவ்வளவும் இருக்கு. இது இயற்கையின் சுழற்சி. இந்த உலகம் பல கோடிக்கணக்கான உயிர்களின் உடைமை, வெறும் மனிதனுக்கு மட்டுமானது. நீ அற்ப உனக்கு மட்டுமேயான கடவுள் சாதி மத உணர்ச்சியில அரசியலை கலந்துட்ட.
அந்த ஸ்பீச்செல்லாம் தாண்டி வெளில வரும்போது எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்போது எட்டு மணி ஆகிடுச்சு.
திமுக ஆட்சியில லேப்டாப் கொடுத்தது யாரு?
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஸ்பீச் தான் போட்டுட்டு இருந்தாங்க. நல்லா ஷூட் பண்ணிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வெளில வந்தாச்சு.
அண்ணா திமுக ஆட்சியில.
Thank you so much for வாட்சிங்.
இரண்டு பெண் குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தது யாரு? அம்மா ஆட்சியில. சிந்திச்சு.